வணக்கம். நம்ம எல்லாருக்குமே நம்ம மனசு சொல்றத கேட்டு ஆசைகளுக்கு பின்னால ஓடி ஓடி ஒரு கட்டத்துல சோர்வாகிடும் இல்லையா? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நம்ம உணர்ச்சிகளுக்கும் ஆசைகளுக்கும் அடிமையா இல்லாம நம்மள நாமே முழுசா கண்ட்ரோல் பண்ணா எப்படி இருக்கும்? அது மட்டும் இல்ல, அப்படி நம்மள முழுசா கண்ட்ரோல் பண்ணதுக்கு அப்புறம் நம்மள விட ஒரு பெரிய சக்தி கிட்ட நம்மளையே ஒப்படைக்கிறது, சரணடைகிறது, அதுக்கு என்ன அர்த்தம்? இது ஒரு ஆழமான ஆன்மீக பயணம். வாங்க, இத பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
இந்த முழு பயணத்தோட மையமே இந்த ஒரு சின்ன பிரார்த்தனையில தான் அடங்கியிருக்கு. இது சாதாரணமா கடவுளே இது குடுன்னு கேக்குற மாதிரி இல்ல. இதுல ரெண்டு பெரிய லட்சியங்கள் ஒளிஞ்சிருக்கு. முதல்ல, என்கிட்ட இருக்கிற நல்லது கெட்டது எல்லாத்தையும் என் கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும். ரெண்டாவது, அப்படி ஒரு முழுமையான மனுஷனா நான் மாறினதுக்கு அப்புறம் அந்த நான்கிறதையே உங்ககிட்ட ஒப்படைச்சிடணும். பாத்தீங்களா? இதுதான் சுய ஆதிக்கம், அப்புறம் சுயசரணாகதி. இதோட சாரமே இதுதான்.
சரி, இப்போ அந்த பிரார்த்தனையோட முதல் படிக்குள்ள போலாம். அது என்னன்னா பேரவா. சிம்பிளா சொல்லணும்னா நம்மள நாமே ஆதிக்கம் செய்யணும், நம்மள நாமே ஜெயிக்கணுங்கிற அந்த ஒரு தீவிரமான ஆசை. இந்த பயணத்துக்கே இதுதான் அஸ்திவாரம்.
அப்போ சுய ஆதிக்கம்னா என்ன? நீங்க நினைக்கலாம், கெட்ட பழக்கத்தை எல்லாம் விட்டுட்டா போதும்னு. ஆனா அது மட்டும் இல்ல. இங்க ஒரு முக்கியமான விஷயத்த கவனிங்க. நம்ம கிட்ட இருக்கிற நல்ல குணம், கெட்ட குணம் ரெண்டையுமே கண்ட்ரோல் பண்றத பத்தி இது பேசுது. ஏன்னா சில சமயம் நம்மளோட நல்ல குணமே நமக்கு அகங்காரத்தை கொடுத்துடும் இல்லையா? அதனால ரெண்டையும் அடக்கி நம்மள ஒரு முழுமையான மனுஷனா மாத்திக்கிறது தான் உண்மையான சுய ஆதிக்கம்.
சரி, இந்த சுய ஆதிக்கத்துக்கான பயணம் எங்க இருந்து ஆரம்பிக்குது? நம்மளோட ஸ்டார்டிங் பாயிண்ட் என்ன? பொதுவா நாம எல்லாரும் எப்படி இருக்கோம்? இந்த ஆதாரம் ரொம்ப நேரடியா சொல்லுது, நாம நம்ம மனசோட உந்துதல்களுக்கு அடிமையான உயிரினமா இருக்கோம்னு. இதுதான் நாம தாண்டி வர வேண்டிய முதல் தடை.
இந்த வரிகள் இருக்கு பாருங்க, இது நம்மள நாமளே ஒரு கண்ணாடியில பாக்குற மாதிரி. மனசுல தோன்ற ஒவ்வொரு சின்ன ஆசைக்கும் ஒவ்வொரு உந்துதலுக்கும் நம்ம ஒரு கைதி மாதிரி கட்டுப்பட்டு கிடக்குறோம். ஒரு விலங்கு எப்படி புலன் இன்பத்துக்காக ஏங்குமோ அதே மாதிரி நாமளும் புலன்கள் காட்டுற இன்பத்தை தேடி ஓடிக்கிட்டே இருக்கோம். இதுதான் சுய ஆதிக்கம் இல்லாத, கண்ட்ரோல் இல்லாத ஒரு நிலை.
ஆனா இந்த அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வர ஒரு வழி இருக்கா? கண்டிப்பா இருக்கு. அதுதான் யோகியோட பாதை. இதேதோ சும்மா உக்காந்து தியானம் பண்றது மட்டும் இல்ல, இது ஒரு ஆக்டிவான ப்ராசஸ். இனிமே நான் என் மனசுக்கு அடிமையா இருக்க மாட்டேன், நான் தான் என் மனசுக்கு எஜமான் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து அந்த வழியில போறதுதான் யோகியின் வழி.
இப்போ இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்க. ரெண்டு தனித்தனி உலகம் மாதிரி. ஒரு பக்கம் மனசு சொல்றபடியெல்லாம் ஆடுற உந்துதல்களுக்கு அடிமையான ஒரு வாழ்க்கை. இன்னொரு பக்கம் மனச அடக்கி ஆள்ற ஒரு வாழ்க்கை.
ஒண்ணுல புலனின்பத்தை தேடி ஓடுறோம், இன்னொன்னுல அந்த அடிப்படை ஆசைகளையே ஜெயிக்கிறோம். இப்போ கேள்வி என்னன்னா, இந்த ரெண்டு பாதையில நீங்க எதை தேர்ந்தெடுக்க போறீங்க? சாய்ஸ் நம்ம கையில தான் இருக்கு.
அப்போ யோகியோட பாதை எப்படி இருக்கும்? அதுக்கு ஒரு 4 ஸ்டெப்ஸ் இருக்கு. ஸ்டெப் 1, அலைப்பாயிர நம்ம மனச முதல்ல அடக்கணும். ஸ்டெப் 2, மனசு அடங்குனதும் இந்த புலனின்ப ஆசைகளை ஜெயிக்கணும். ஸ்டெப் 3, இந்த வெற்றியை நீங்க அடைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு உயர்ந்த சக்தி இருக்கிறத உங்களால உணர முடியும். அண்ட் ஃபைனலி ஸ்டெப் 4, அந்த உணர்தல்ல உங்களை முழுமையா அவர்கிட்ட ஒப்படைச்சிடணும். பாத்தீங்களா, இது ஒண்ணுக்கு அப்புறம் ஒண்ணுன்னு ரொம்ப லாஜிக்கலான பவர்ஃபுல்லான ஒரு பயணம்.
இப்போ சுய ஆதிக்கத்தை அடைஞ்சிட்டோம். அப்போ பயணம் முடிஞ்சிருச்சா? இல்லவே இல்ல. சொல்லப்போனா இது ஒரு தகுதிதான், அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான ஒரு என்ட்ரி பாஸ் மாதிரி. இப்போதான் இந்த பயணத்தோட உச்ச கட்டமான ரொம்ப ஆழமான ஒரு பகுதிக்குள்ள நம்ம நுழையறோம். சுய சரணாகதி.
அப்படின்னா சுய சரணாகதினா என்ன? யோசிச்சு பாருங்க. இவ்ளோ கஷ்டப்பட்டு நம்மள செதுக்கி ஒரு முழுமையான நான் உருவாக்கியிருக்கோம். அந்த நானை அப்படியே கொண்டு போய் ஒரு உயர்ந்த சக்தி கிட்ட ஒப்படைக்கிறது. கேக்குறதுக்கு நம்மள நாமே இழந்துடுற மாதிரி தோணலாம். ஆனா உண்மையில அது இல்ல. இது ஒரு சின்ன நீர்த்துளி ஒரு பெரிய கடல்ல போய் சேர்ற மாதிரி. அது தன்னை இழக்கல, அது கடலாவே மாறிடுது. இது இழப்பு கிடையாது, இது ஒரு எல்லையில்லாத விரிவாக்கம்.
இந்த உச்சகட்ட நிலைய, அந்த ஏக்கத்தை தாயுமானவரோட இந்த வரிகளை விட அழகா யாரும் சொல்லிட முடியாது. அவர் என்ன கேக்குறார்னா, எல்லையே இல்லாத இந்த பரந்த வெளியில காத்து எப்படி எந்த தடையும் இல்லாம கலந்துடுதோ, அதே மாதிரி நான் அப்படிங்கிற இந்த சின்ன அடையாளம் அந்த எல்லையில்லாத பேரின்ப பெருவெளியில எப்போ கரையும்? இந்த ஏக்கம்தான், இந்த தவிப்பு தான் சுய சரணாகதியோட ஆன்மாவே.
ஆக கடைசியா தாயுமானவர் கேட்ட அந்த கேள்வி நமக்கான கேள்வியாவே வந்து நிக்குது. நாம எப்போ அந்த பேரின்ப பெருவெளியில ஒன்னா கலக்க முடியும்? இந்த முழு பகுதியும் நமக்கு ஒரு வழிய காட்டியிருக்கு. முதல்ல நம்மள நாமே ஜெயிக்கணும், நம்மள ஆதிக்கம் செய்யணும். அதுக்கப்புறம் அப்படி முழுமையடைஞ்ச நம்மளையே சரணாகதி செய்யணும். ஒருவேளை அந்த எல்லை இல்லாததோட ஒன்னா கலக்கிறதுக்கான வழி இதுதானோ? யோசிச்சு பாருங்க.